கதிரவன் திரு பள்ளி எழுநிலை காணும் அருள் சுபவேளை, அவன் ஒளி பரவி நிற்கும் அற்புத அதிகாலை வேளை, அருட்கால தேவன் தன் பணிதனை துவங்கி நிற்கும் துவக்க வேளையாம். நல் நித்திய பொழுதது கடக்கும் வேளைதனில் அவ்வாசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை இறைசபை ஆசானுக்கு. உயராற்றல்கள் வலம் வந்து ஏற்று நடத்திட்ட சற்சங்க பெருவிழா இனிது நிலையாய் அச்சுவடு மாறா அருள் நிலையது பரவி நிற்கும் சபைதனில் ஏற்றமது கண்ட அருட்பொழுது துவங்கும் வேளை சபைதனை நினைந்து தன்னருள் தன்னருள் அலுவல் நிலைதனை துவக்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் ஔவை ஆசிகள் வழங்கி. இறையது அமரும் சபை, அமரும் சபை எது இறை என்னும் நிலைதனை உள்ளுக்குள் ஏந்தி நின்று வலம் வரும் சீடர்களே, இறையே அது என்னும் நிலைதனை நோக்கிய பயணம் மேற்கொள்ளும் சீடர்களே, அருள் பயணம் அது நடந்தேறுகின்ற வேளைதனில் உடன்வரும் ஆற்றல் எது அது இறை என்னும் சுவட்டோடு பயணித்து நற்பலன் காண்கவென்றவ்வை உணர்த்துகின்றோம். அருள் இறை இறைச்சலது இயம்பி நிற்கும் வேளைதனில் ஆசி இரைச்சல் ஒன்றாக இணை நிலை கொண்டு ஆசான் உள்ளிட்ட சீடர்களை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை அருளி அமர்கின்றோம் ஔவை.